வணக்கம். பகுதி 1 தமிழ் இரண்டாம் ஆண்டு மாணவியருக்குரிய நான்காம் பருவத்திற்குரிய இலக்கிய வரலாற்று பாடப்பகுதி இப்போ நாம் பார்க்க இருக்கிறது. அதில் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அறிமுக விளக்கங்கள் மட்டும்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொலிகளையும் நாம் நிறைய விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். இது சங்க இலக்கியம் அப்படிங்கிறதுக்கான அறிமுக நிகழ்வு. சங்க இலக்கியத்தினை பற்றிய ஒரு அறிமுகம் மட்டும்தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். சங்க இலக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வரலாறுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த வரலாறுகள் நிறைய சான்றுகள் எல்லாம் நமக்கு சங்கங்கள் இருந்ததற்கான சான்றுகள்லாம் நமக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சங்க இலக்கியம்னா என்ன, ஒரு பொது அறிமுகம் மட்டும் நாம இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க.
இப்போ சங்க இலக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சங்க இலக்கிய அறிமுகம் இதை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சங்க இலக்கியங்கள்னா என்ன, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் நாம இப்போ பார்த்த மாதிரி, அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு இருந்து அந்த சங்கங்களை வைத்து தமிழினை வளர்த்திருக்கிறார்கள். அந்த காலகட்டங்களில் எழுதப்பட்ட நூல்களினுடைய தொகுப்புகளை தான் நாம சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சங்க காலம் அப்படிங்கிறது ஒரே காலமா அப்படின்னாக்கா இல்லை, நிறைய காலகட்டங்கள்ல எழுதப்பட்ட நூல்களினுடைய தொகுப்பு இது அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். இந்த சங்க இலக்கியம்னா என்ன, இதுல இருக்கிற பாடுபொருள்லாம் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் நாம வந்து இந்த இடத்துல பார்க்க போறோம். இப்ப சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றத பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள் நம்ம வந்து படிச்சிருப்போம் சின்ன வயசுல இருந்து. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு, பதினெண் மேல்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெண் மேல்கணக்குங்கிறது வந்து நம்ம ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல் அப்படின்னு சொல்லுவோம். அடிப்படை, வாழ்விற்கு தேவையான முதன்மை எவையோ அவை மேல்கணக்குகளாக வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றோம். அதுல என்ன வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தோம்னா, காதலும் வீரமும் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயங்களாக சொல்லப்படுது. அதனால இந்த காதலையும் வீரத்தையுமே பாடுபொருளாக இந்த சங்க இலக்கியங்கள் கொண்டிருக்கின்றன. இந்த சங்க இலக்கியங்களினுடைய பாடுபொருள் எது அப்படின்னா காதல் வீரமும் தான். காதலும் வீரமும் அப்படின்னு சொல்லி நாம முடிச்சிடலாம். இப்ப இந்த காதலை மட்டுமே பாடக்கூடிய இலக்கியங்கள் என்ன பேர் பெறுது அப்படின்னா அக இலக்கியங்கள் அப்படிங்கிற பேர்ல நாம சங்க இலக்கிய தொகுப்புகள்ல பார்க்க முடியும். அதே மாதிரி வீரத்தை அடிப்படையாக கொண்ட நூல்களினுடைய தொகுப்பு வந்து புற இலக்கியங்கள் அப்படிங்கிறதுல நாம இதை வைத்து படிக்க முடியும். அடுத்ததா இப்ப பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியங்கள்ல அக இலக்கியங்கள் எப்படிப்பட்டவை, அந்த பொதுவான ஒரு இது மட்டும்தான், விளக்கங்கள் மட்டும்தான் நம்ம இந்த காணொலியில பார்க்கிறோம். இந்த சங்க இலக்கியங்கள் அக இலக்கியங்கள்னா என்ன, இது காதல் வாழ்வை மட்டுமே பாடப்படக்கூடிய இலக்கியங்களாக இருக்கிறது. எப்படி இந்த காதல் வாழ்வினை சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காதல் வாழ்வையும் இரண்டு பெரும் பிரிவுகளுக்குள்ளார உள்ளடக்கி இந்த அக இலக்கியங்கள் நமக்கு விளக்கங்களை தருகிறது. எப்படி இந்த விளக்கங்கள் அமைகிறது அப்படின்னா, களவு கற்பு அப்படின்னு சொல்லி. இதுல களவு அப்படின்னா என்ன, கற்பு அப்படின்னா என்ன அப்படின்னு நாம விளக்கணும் அப்படின்னா, இப்ப களவு அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் களவுங்கிற வார்த்தை, அதுக்கான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கும் தெரியாம மறைவாக செய்யப்படக்கூடிய விஷயத்தை தான் களவு அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்ப இந்த களவுங்கிறது எப்படிப்பட்ட வாழ்க்கை நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கை நிலை. நம்ம வெளிப்படையா பொதுவா சொல்லணும் அப்படின்னா, மனிதர்களுடைய அந்த காதல் வாழ்வினை பற்றி மட்டுமே பேசக்கூடியதாக இந்த களவு இலக்கியங்கள் அமைகிறது. அதனால இதை வந்து திமு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டுக்கலாம், எளிமையா நமக்கு மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ திருமணத்திற்கு முந்தைய காலகட்டங்கள், அந்த வாழ்க்கை நிலையை குறிப்பதுதான் இந்த களவு என்கிற பகுதியாக நாம பார்க்கிறோம். அடுத்ததை நாம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த கற்பு அப்படிங்கிற நிலை. முதல்ல மனிதர்களுடைய அந்த காதல் வாழ்வினை குறிப்பிடக்கூடிய பகுதியை களவா நம்ம பார்க்கிறோம். அடுத்த பகுதி கற்பு. கற்புங்கிறது என்ன அப்படின்னா, இதையும் நாம ரொம்ப எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கலாம். திபி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுட்டோம்னா, திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை நிலையை குறிப்பதுதான் இந்த கற்பு அப்படிங்கிற நிலையாக நாம் பார்க்கலாம். இந்த இரண்டு நிலைகள்ல தான் அக இலக்கியங்கள் வந்து முழுமையாக பாடல் பகுதிகளை நமக்கு தருது. இப்ப இந்த அக இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அக இலக்கியங்களுக்கெல்லாம் ஒரு அகமரபுங்கிறது ஒண்ணு உண்டு. என்ன அகமரபு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறாது அப்படின்னு சொல்லுவோம். அதை சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறாது அப்படின்னு நாம அதை விளக்கம் சொல்லுவோம். இப்ப இந்த சங்க இலக்கியங்கள்ல அக இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும் போது தொல்காப்பியர் வந்து இந்த அக இலக்கியங்கள்ல வரக்கூடியவர்களுடைய கூற்றுக்கள், யாருடைய கூற்றுக்கள் எல்லாம் இடம்பெறுகிறது, ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொருவருடைய கூற்றாக அதுல இடம்பெறும். அப்படி யாருடைய கூற்றுக்கள் எல்லாம் இங்கே இடம்பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா தொல்காப்பியர் இந்த சங்க இலக்கிய அக இலக்கியங்கள்ல தலைவன், தலைவி, அப்புறம் தோழி இருக்கிறாங்க, நற்றாய் இருக்கிறாங்க, செவிலி இருக்கிறாங்க, பாணன் இருக்கிறாங்க, அப்புறம் கண்டோர், இவர்களுடைய கூற்றுக்கள் எல்லாம் அங்கே இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி நாம அக இலக்கியங்களை நாம அதுல பார்க்க முடியும். இப்ப அந்த அக இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் நாம பாக்குறோம் அப்படி இல்லையா, இதுல ஒரு விளக்கத்தை மட்டும் நாம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறாது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா யாருடைய பெயரும் அங்க சொல்லப்பட்டிருக்காது. தலைவன், தலைவி, தோழி அந்த விளக்கங்கள் மட்டும்தான் அங்க இடம்பெற்றிருக்குமே தவிர எங்கேயும் அந்த இடத்துல வந்து தனியா இந்த தலைவி இவனுடைய பெயர், எந்த மன்னனுடைய பெயரும் யாருடைய பெயருமே அங்க வந்து இடம்பெற்றிருக்காது. அப்படி இடம்பெற்றிருந்தா அது வந்து அக இலக்கியம் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு மரபினை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்ததா நாம பார்க்கக்கூடியது அக இலக்கியத்துக்கு அடுத்தால நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா புற இலக்கியம். இப்ப இந்த புற இலக்கியங்கள்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீரம், கொடை, இதை பத்தி தான் நிறைய பேசியிருப்பாங்க. ஒவ்வொருவருடைய வீரமாக இருக்கலாம், அந்த வீரத்தை குறித்த செய்திகள் எல்லாம் இங்க பாடல் படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ஈகை குணம், அந்த கொடை சிறப்பு, இது எல்லாத்தையும் அதுல பாடல் படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மன்னர்களுடைய பெயர்கள் எல்லாம் இங்கே இடம்பெறுகிறது. நிறைய மன்னர்கள், பெருமன்னர்களா இருக்கட்டும், அதாவது குறுநில மன்னர்களாக இருக்கட்டும், மூவேந்தர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய பெயர்களும் இந்த புற இலக்கியங்கள் தான் நமக்கு காட்டுகிறது. ஏன்னா அக இலக்கியங்கள் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறாதுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா. அதனால இந்த இடத்துல நாம வந்து பெயர்களோடு கூடிய இலக்கியங்களாக நம்ம புற இலக்கியங்களை பார்க்க முடியும். இந்த புற இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று கருவூலமாக நமக்கு இடம்பெறுகிறது. அது எல்லாமே நிறைய மன்னர்கள் பத்தின செய்திகள் இருக்குது, நிறைய சிற்றரசர்கள் பத்தின செய்திகள் இருக்குது. அதே மாதிரி வரலாற்று நிகழ்வுகளான நிறைய போர் நிகழ்வுகள் எல்லாம் நாம இலக்கியங்கள்ல இருந்து எடுக்க முடியும். இலக்கியங்கள்ங்கிறது கற்பனை இல்லையா, அதுல எப்படி முழுமையான வரலாறை பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இதுல கற்பனை இருக்குதா இல்லையா அப்படின்னா கற்பனையும் இருக்கிறது. ஆனா அதுல ஒரு புள்ளியாவது அங்கே உண்மை இருக்கிறது. இந்த இலக்கியங்கள் தான் காலத்தை காட்டும் கண்ணாடிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கும்போது அங்க நடந்த போர் நிகழ்வுகள், அங்க இருந்த மன்னர்கள், அவர்கள் வாழ்ந்த நிலைகள், இது எல்லாத்தையுமே இந்த இலக்கியங்கள் பதிவு செய்கிறது. அதுலயும் புற இலக்கியங்கள் நமக்கு முழுமையான வரலாற்று கருவூலங்களாக நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த இலக்கியங்கள் எல்லாம் இதெல்லாம் சங்க இலக்கியங்களுடைய அந்த பாடுபொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, சங்க இலக்கியங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8 தொகை 10 பாட்டு, இவை 2 சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது என்ன 8 தொகை 10 பாட்டு அப்படின்னா, இந்த புலவர்கள் எல்லாம் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கிற பொழுது நிறைய பாடல்களை அவங்க எழுதியிருக்கிறாங்க. இப்ப இந்த பாடல்கள் எல்லாம் பின்னாட்கள்ல தொகுக்கப்படுகிறது. அப்படி தொகுக்கப்படுகிற பொழுது அதை எப்படி தொகுத்திருக்காங்க அப்படின்னா அடி வரையறையின்படி தொகுத்திருக்கிறாங்க. இப்ப நற்றிணைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 to 12 அடி சிற்றல்ல இதை மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு அடி வரையறைக்குள்ள இத்தனை அடியில இருந்து இத்தனை அடி வரைக்குள்ள பாடல்களுக்கு ஒரு பேரு அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு தொகுத்திருக்காங்க. அப்படி தொகுக்கப்பட்ட நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8 நூல்கள் அவ்வாறு தொகுக்கப்பட்ட நூல்கள். அந்த 8 நூல்களும் தொகை நூல்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த தொகை நூல்கள் 8ங்கிறதுனால இதனை 8 தொகை அப்படின்னு நாம குறிப்பிடுறோம். அதே மாதிரி 10 நூல்கள் நீண்ட நெடும் பாடல்களாக இருக்கு. இத்தனை வரிகளுக்குள்ள உள்ளடக்க முடியாம பெரிய பாடல்களாக ஒரே கதையை சொல்வதாக பெரிய பாடல்களாக நீண்ட நெடும் பாடல்கள் இருக்கிறது. அந்த நீண்ட நெடும் பாடல்களை தான் நாம 10 பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த 8 தொகையும் 10 பாட்டும் தான் நமக்கு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்றத அன்னைக்கு எப்போ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்களாக நாம பாக்குறோம். ஆனா அதோட அது முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. அந்த இலக்கியங்கள் இன்று வரையிலும் நமக்கு ஒரு பயன்முறை இலக்கியங்களாக இருக்கிறது. ஏன்னா அந்த இலக்கியங்களுக்குள்ளார இருக்கிற பாடல்கள், இப்ப அக இலக்கியங்கள்ல யாருடைய பெயரும் சொல்லப்படல, தலைவன் தலைவிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா அந்த இடத்துல நம்மை வைத்தே நாம் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு அது செயல்பாட்டுடையவையாக இருக்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் அவை நம்ம கையில வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த இலக்கியங்கள். அதனால இதனை பயன்முறை இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தடுத்து நாம தொடர்ச்சியாக இப்ப சங்க இலக்கியங்களுடைய அறிமுகத்தை தொடர்ந்து 8 தொகை 10 பாட்டு ஒவ்வொரு நூல்கள் குறித்தும் நாம விளக்கங்களை தொடர்ச்சியா பார்க்கலாம்.
இப்போ 8 தொகையும் 10 பாட்டும் அப்படின்னு சொல்லி நாம் அந்த காணொலியை வந்து சொல்கிறோம், காணொலியில் வந்து முடிச்சிருக்கிறோம். இந்த 8 தொகையும் 10 பாட்டும் தான் சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு அறிமுகத்தோட இந்த காணொலியை நாம் முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்து நாம் தொடர்ச்சியாக இதனுடைய விரிவாக்கங்களை பார்க்க இருக்கிறோம். நன்றி.